இன்றைக்கு காலையில அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் என்ன பண்ணாருன்னா ஈரானும் இஸ்ரேலும் யுத்த நிறுத்தத்தில் ஈடுபடுகின்றன இனிமேல் சண்டை கிடையாது இப்பொழுது நடைபெற்ற இந்த யுத்தம் என்பது பன்னிரண்டு நாள் யுத்தம் என்கிற பெயர்ல அழைக்கப்படும் என்கிற ஒரு அறிவிப்பை விடுத்திருந்தாரு முதலடியா அவங்க அடிச்சிருக்கிறாங்க எனவே கடைசி அடி நாங்க அடிக்கிற அடியாகத்தான் இருக்கும் என்றும் மிக தெளிவாக ஈரான் சொல்லிக் கொண்டிருந்த நிலையில தான் டொனால்ட் ட்ரம்ப்பினுடைய அறிவிப்புக்கு பிறகு தாக்குதலை இஸ்ரேல் மேல இஸ்ரேல் மேல கை வைக்கலாமா அமெரிக்காவை நடத்தலாமா உலகத்தில் என்பதையும் நீங்க நினைச்ச மாதிரி ஒரு நாடு கிடையாது மிகப்பெரிய வல்லாதிக்கம் கொண்ட வல்லரசு நிலையில் இருக்கக்கூடிய ஆயுத பலம் கொண்ட எந்த நாட்டையும் அமெரிக்காவையே எதிர்த்து நிற்கிற பலம் கொண்டவர்கள் என்பதையும் அவர்கள் இந்த சந்தர்ப்பத்திலே மிக தெளிவாக காட்டி இருக்கிறார் அலாம் வலைக்கும் வரமத்துள்ளாஹி வபரகாத்து அன்பிற்கனிய சகோதர சகோதரிகளில் நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு நமக்கெல்லாம் தெரியும் கடந்த பன்னிரண்டு நாட்களாக இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையிலான ஒரு மாபெரும் சண்டை நடைபெற்று வந்து கொண்டிருந்தது இந்த சண்டையினுடைய ஒரு முடிவு எப்பொழுது எட்டப்படும்ங்கிற கேள்விகள் எழுப்பப்பட்டு வந்த நிலையில் நேற்று இரவு ஈரான் ஒரு முக்கியமான சம்பவத்தை செய்திருந்தது அதாவது அமெரிக்காவுக்கு எதிராக பேச முடியுமா என்றெல்லாம் நினைத்து கொண்டிருந்த நிலையில் அமெரிக்காவினுடைய இராணுவ பேசுகள் மீதே நேற்று இரவு தாக்குதல்களை நடத்தியிருந்தார்கள் குறிப்பாக மத்திய கிழக்கில் இருக்கக்கூடிய மிக பிரம்மாண்டமான மிக அமெரிக்காவினுடைய பேஸாக இருக்கிற உதய் போர்ட் மேல நேற்று தாக்குதல் நடத்தினாங்க தோஹா கத்தார்ல அமைந்திருக்கக்கூடிய போர்ட் அது அதே மாதிரி பகுதாதில் இருக்கக்கூடிய அவர்களுடைய ராணுவ தளத்தின் மீதும் தாக்குதல்களை நடத்தியிருந்தார்கள் இன்றைக்கு காலையிலேயும் ஈராக்ல இருக்கக்கூடிய இரண்டாவது மிகப்பெரிய அமெரிக்க பேஸ் மேல தாக்குதல்கள் நடத்தப்பட்டிருக்கிறது இப்படி மூன்று தாக்குதல்கள் அமெரிக்காவினுடைய நிலைகள் மீது ஈரான் நடத்தி இருந்தது மட்டுமல்லாமல் இதுல தோஹா கத்தார் மேல நடத்தப்பட்ட தாக்குதல்கள் ஆறு மிசைல்கள் பயன்படுத்தப்பட்டிருந்த நிலையில மூன்று மிசைல் நேரடியாகவே தாக்குதலை இருக்கிறது ஆனால் அமெரிக்கா அதிபர் என்ன சொல்கிறாருன்னு சொன்னால் எங்கள் மேலே நடத்தப்பட்ட தாக்குதல்களில் எங்களுடைய உயிரிழப்புகள் எதுவும் ஏற்படவில்லை என்று சொல்கிறாரு உயிரிழப்புகள் ஏற்படவில்லை என்பது ஏற்றுக்கொள்ளத்தக்கதுதான் ஆனால் அவங்களுக்கு இழப்புகள் ஏற்படவில்லை என்பது ஏற்றுக்கொள்ள தக்கதல்ல காரணம் என்னென்னு சொன்னால் நேரடியாகவே உதய் போட்டினுடைய ரன்வே உள்ளிட்ட பல பகுதிகளில் அந்த தாக்குதல்கள் நடத்தப்பட்டது குறிப்பாக அந்த தாக்குதல்களுக்கு பயன்படுத்தப்பட்டக்கூடிய குண்டுகள் தொடர்பாகவும் ஈரான் தகவல்கள் வெளியிட்டிருக்கும்போது என்ன இந்த குண்டுகள் எந்த குண்டுகள் எங்களுடைய நிலைகள் மீது குறிப்பாக இஸ்பகான் இருக்கலாம் அல்லது போட்டோ மேலையாக இருக்கலாம் அங்கெல்லாம் எந்த குண்டுகள் பயன்படுத்தப்பட்டதோ அதை கொண்டுதான் நாங்களும் அவர்கள் மீது தாக்குதல் நடத்தி இருக்கிறோம் என்கிற ஒரு வாதத்தையும் இரான் முன்வைத்திருந்த நிலையில இன்றைக்கு காலையில் அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் என்ன பண்ணாருன்னா இரானும் இஸ்ரேலும் யுத்த நிறுத்தத்தில் ஈடுபடுகின்றன இனிமேல் சண்டை கிடையாது இப்பொழுது நடைபெற்ற இந்த யுத்தம் என்பது பன்னிரண்டு நாள் யுத்தம் என்கிற பெயர்ல அழைக்கப்படும் என்கிற ஒரு அறிவிப்பை விடுத்திருந்தார் ஆனா உடனடியாக அதற்கு பதிலடி கொடுத்த ஈரானுடைய வெளிவகார அமைச்சர் அப்பாஸ் அராட்சி என்ன சொன்னார்ன்னு சொன்னா இந்த யுத்த நிறுத்தத்தை இப்பொழுது நாங்கள் உடனே ஏற்றுக்கொள்ள முடியாது என்று சொல்லிவிட்டு அந்த அறிவிப்பு வந்து ஒரு சில நிமிடங்களுக்குள்ள ஒரு தேர்ட்டி மினிட்ஸுக்குள்ளாகவே என்ன பண்ணாங்கன்னா ஈரான் மீண்டும் இஸ்ரேல் மீது பயங்கரமான தாக்குதல்களை நடத்தினாங்க அந்த தாக்குதல்கள் உச்சகட்டமான தாக்குதல்கள் அது தனியாக அதனுடைய போட்டோஸை நம்ம டெலிகிராம் சேனலில் வெளியிடுவோம் வீடியோவாகவும் வெளியிடுவோம் அதை நீங்க பார்த்து கொள்ள முடியும் கடுமையான தாக்குதல்களை உடனே இஸ்ரேல் மேலே ஈரான் நடத்தி இருந்தது நடத்தினதுக்கு பிறகு என்ன பண்ணினாங்கன்னு சொன்னால் அந்த சமாதான உடன்படிக்கையை சீஸ் ஃபயரை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம் என்கிற ஒரு அறிவிப்பை ஈரான் தற்போது வெளியிட்டிருக்கிறது அதுக்கான காரணம் என்று சொன்னால் நமக்கு தெரியும் நம்முடைய வீடியோவில் திரும்ப திரும்ப ஒரு விஷயம் அப்பாஸ் அராக்சி உள்ளிட்ட ஈரானுடைய தலைவர்கள் தளபதிகள் சொன்ன ஒரு செய்தி தான் நாங்கள் நிறுத்தத்திற்கு வருவதாக இருந்தால் கடைசி அடியையும் நாங்கள் அடிச்சுட்டு தான் வருவோம் சொன்னாங்க எனவே அமெரிக்கா அடித்ததற்குரிய பதிலடியை அவங்க கொடுத்துட்டாங்க அமெரிக்காவினுடைய தாக்குதல்களால ஈரானுக்கு எந்த விதமான ஆபத்துகளும் அழிவுகளும் கிடையாதுங்கிறது நமக்கு தெரியும் ஏன்னா ஈரானுடைய போர்ட்டோ நிலையத்தை வந்து பாதுகாத்துட்டாங்கிற விவகாரத்தையும் அவங்க ஆல்ரெடி அறிவிச்சுட்டாங்க அதை தாண்டி அமெரிக்கா அடித்ததற்கு பதிலடியாக அமெரிக்காவுக்கே பதிலடியை கொடுத்துட்டாங்க அமெரிக்கா ரிப்பீட் அடிக்கலை அதற்கு பிறகு திரும்ப திரும்ப சொல்லிக் கொண்டிருந்த விஷயம் என்னன்னா நாங்க இஸ்ரேலோட ஒரு யுத்த நடத்தத்துக்கு போறதாக இருந்தா இஸ்ரேலுக்கு கடைசி அடியை நாங்க தான் அடிப்போம் எங்க மேல முதல் அடி அவங்க அடிச்சிருக்காங்க எனவே கடைசி அடி நாங்க அடிக்கிற அடியாகத்தான் இருக்கும் என்றும் மிக தெளிவாக ஈரான் சொல்லிக் கொண்டிருந்த நிலையில தான் டொனால்டு அறிவிப்புக்கு பிறகு தாக்குதலை இஸ்ரேல் மேல இரான் நடத்தியிருந்தது நான்கு பேர் இஸ்ரேலுக்குள்ள கொல்லப்பட்டிருப்பதாக இஸ்ரேல் அறிவித்திருக்கக்கூடிய தான் டொனால்டு ட்ரம்ப்பினுடைய இந்த அறிவிப்பு வெளியாகி இருக்கிறது நான்கு மணி நேரங்களுக்குள்ளாக சீஸ்பயர் வரும் என்று சொல்லி அவர் அறிவிச்சிருந்தார் இப்பொழுது இரண்டு நாடுகளும் ஒப்புக்கொண்டிருக்கின்றன குறிப்பாக பெஞ்சமின் நெத்தன்யாகு இது சம்பந்தமாக யாரும் எதுவும் வெளியிலே பேச வேண்டாம் எந்த கருத்துக்களையும் வெளியிட வேண்டாம் என்று சொல்லி இன்றைக்கு அதிகாலையிலேயே தன்னுடைய அதிகாரிகள் அதே போன்று தன்னுடைய அமைச்சர் அமைச்சரவைக்கு அறிவித்திருக்கிறார் என்கிற செய்திகளையும் அவர்களுடைய ஹயோம் நியூஸ் ஏஜென்சியை வெளியிட்டிருக்கக்கூடிய செய்திகளை பார்க்கிறார் அதே நேரத்தில் நமக்கு தெரியும் ஈரானுக்கு தாக்குதல் நடத்தினதோடு டொனால்டு ட்ரம்ப் வெளியிட்டிருந்த அறிக்கையில் என்ன சொல்லி என்று சொன்னால் இஸ்ரேல் வாழ்க இஸ்ரேலை கடவுள் ஆசிர்வதிப்பாராக அமெரிக்காவை கடவுள் ஆசிர்வதிப்பாராக என்கிற செய்திகளை அவர் சொல்லி சொல்லியிருந்தார் அதே நேரத்தில் இன்னைக்கு அவர் இந்த சீஸ் ஃபயர் அறிவிப்பு விடுத்த நேரத்தில் என்ன சொல்கிறார்னு சொன்னா அதே மாதிரி ஈரானை கடவுள் ஆசீர்வதிப்பாராக இஸ்ரேலை கடவுள் ஆசீர்வதி ஆசீர்வதிப்பாராக மத்திய கிழக்கை கடவுள் ஆசீர்வதிப்பாராக அமெரிக்காவை கடவுள் ஆசீர்வதிப்பாராக உலகத்தையே கடவுள் ஆசீர்வதிப்பாராக என்று சொல்லி பிரார்த்தனை எல்லாம் பண்ணியிருக்கிறாப்புல அப்படியெல்லாம் சொல்லித்தான் அந்த அறிவிப்பு அவர் விடுத்திருக்கிறாரு காரணம் என்னென்னு கேட்டால் இது தேவையில்லாத ஒரு ஆணியை நம்ம பிடிங்கிட்டோங்கிறது எல்லோருக்கும் தெரிந்திருக்கிறது ஈரானை நாங்கள் அடிப்போம் அடி பண்ணிய வெப்போன்றெல்லாம் இன்னும் சொல்ல போனால் டொனால்டு ட்ரம்ப்பினுடைய அறிவிப்பில் என்ன சொன்னார்னு சொன்னால் அதை நீங்கள் நல்லா கவனிக்கணும் இந்த சீஸ்வயருடைய முதல் கட்டத்தை ஈரான் ஆரம்பிக்க வேண்டும் அப்படின்னு சொன்னார் ஈரான் முடியாதுன்னு சொல்லிட்டாங்க அதாவது இஸ்ரேல் தான் அட்டாக் கடைசியா நடத்தி அந்த கெத்தை வச்சுக்கிறாங்களா நாங்க தான் கடைசியில ஈரான் கடிச்சோம் அப்படின்னு வைக்கிறதுக்காக சொன்னாங்க ஈரான் தான் கடைசி அடியை அடித்திருக்கிறார்கள் எனவே ஈரான் தனக்கு தன் மீது தாக்கிய இஸ்ரேலை துவம்சம் செய்திருக்கிறது முழுமூச்சாக நின்று அடித்திருக்கிறது அந்த அழிவுகளில் இன்னைக்கு அடிச்ச அடிய கூட நீங்க பார்க்கலாம் பாரி அழிவுகளாக மாறி இருக்கிறது எல்லாவற்றையும் விட ஒன்று மட்டும் நம்ம புரிஞ்சுக்கலாம் என்னன்னா இஸ்ரேல் மேல கை வைக்கலாமா அமெரிக்காவை மீறி இஸ்ரேலுக்கு எவனா தாக்குதல் நடத்தலாமான்னா உலகத்தில் அப்படி நடத்தலாம் என்பதையும் ஈரானுங்கிறது நீங்க நினைச்ச மாதிரி ஒரு நாடு கிடையாது மிகப்பெரிய வல்லாதிக்கம் கொண்ட வல்லரசு நிலையில் இருக்கக்கூடிய ஆயுத பலம் கொண்ட எந்த நாட்டையும் அமெரிக்காவையே எதிர்த்து நிற்கிற பலம் கொண்டவர்கள் என்பதையும் அவர்கள் இந்த சந்தர்ப்பத்திலே மிக தெளிவாக காட்டியிருக்கிறார்கள் என்ற செய்திகளை நம்ம புரிய முடிகிற அதே நேரத்தில் இந்த தாக்குதல்களை நீங்க பார்த்தீங்கன்னா ஐந்து அலைகள் தாக்குதல்களை ஈரான் நடத்தி இருக்கிறது இன்னைக்கு காலையில ஃபர்ஸ்ட் வேவ் செகண்ட் வேவ் இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் ஏற்கனவே இருபத்தி ரெண்டு அலைகள் தாக்குதல்கள் நடத்தி இருந்தாங்க இன்னைக்கு நாள் மாத்திரம் ஐந்து அலை தாக்குதல்களை இஸ்ரேல் மேல அவங்க நடத்தி இருக்கிறாங்க எனவே இந்த ஓர்ல பன்னிரண்டு நாள் ஓர் ஆறு நாள் ஓர்ல இஸ்ரேலோட ஆறு அரபு நாடுகள் தோற்று ஓடியது என்கிற வரலாறு தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் எழுதப்பட்டிருந்தது ஆனா வரலாற்றை மாற்றி எழுதியிருக்கிறது ஈரான் பன்னிரண்டு நாள் ஓர்ல அமெரிக்காவையும் இஸ்ரேலையும் ஓட விட்டிருக்கிறது அவர்கள் தங்களுடைய இலக்கிலே வெற்றியை பெற முடியாமல் போய்விட்டது நட்டான்ஸ்ல இஸ்வஹான்ல அதே போன்று போர்ட்டோல தாக்குதல் நடத்தி அந்த அணுநிலையங்களை அழித்து அதில் இருக்கக்கூடிய யுரேனியத்தை அழிப்போம்னு சொன்னாங்க எதையுமே அவங்களால பண்ண முடியல தாங்கள் தொடர்ந்தும் அணு ஆயுத ரீதியிலான யுரேனிய உற்பத்தியை செய்வோம் என்பதில் மிக திட அறிவிப்புகளை ஈரான் எடுத்திருக்கக்கூடிய நேரத்தில் இஸ்ரேலுக்குள்ள ஏதாவது ஒரு ஏவுகணை தாக்குதல் நடத்த முடியுமா என்றெல்லாம் உலகம் கேட்டுக்கொண்டிருந்த நேரத்தில் இஸ்ரேலுக்குள்ளேயும் பாரிய அழிவுகளை உண்டாக்கி இருக்கக்கூடிய காட்சிகளையும் ஈரான் செய்திருக்கிறது பொறுத்திருந்து பார்ப்போம் என்னவெல்லாம் நடக்கிறது என்பதை எது எப்படி போனாலும் யுத்தங்கள் நிற்க வேண்டும் சண்டைகள் நிறுத்தப்பட வேண்டும் அமைதி திரும்ப வேண்டும் என்பதுதான் அனைவருடைய ஆசையவா பிரார்த்தனையாக இருந்தது நேற்று இரவு தோஹா

தொடர்பாக என்ன செய்ய போகிறது என்கிற கேள்விகளும் எழாமல் இல்லை எனவே என்ன நடக்கிறது என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம் அடுத்தடுத்த அப்டேட்களை உங்களுக்கு தருவதற்கு தயாராக இருக்கிறோம் இணைந்திருங்கள்